வேதம் யஜுர்வேதம்னா கிருஷ்ண யஜுர்வேதம் சொல்லுவா இல்லையா? யஜுர்வேதம் வந்து ரெண்டா பிரியதுன்னு சொல்லலாம், ரெண்டு டிவிஷன் சொல்லலாம். நம்ம புரிஞ்சுக்கிற லாங்குவேஜில் சொன்னோம்னா அதில் ரெண்டு பார்ட் இருக்குன்னு சொல்லலாம். ஒன்று வந்து சம்ஹிதை, இன்னொன்று பிராமணம். சம்ஹிதை வந்து நம்ம அகைன் லௌகிக இங்கிலீஷ் லாங்குவேஜில் சொல்கிறோம், நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு மெயின் டெக்ஸ்ட்னு சொல்லலாம். இன்னொன்று பிராமணம். பிராமணில் மந்திர பகுதிகள் நிறைய இருக்குது. இந்த சம்ஹிதையில் உள்ள நிறைய செக்ஷன்ஸ் இருக்குன்னு சொல்லலாம். நம்ம புரியுது நம்ம புரியுறதுக்காக சொல்கிறேன். அதை காண்டம், முதல் காண்டம், ரெண்டாவது காண்டம், மூணாவது காண்டம், ஏழு காண்டங்கள் இருக்கு சம்ஹிதையில். பிராமணத்துலேயும் அதே மாதிரி உள்ளுக்குள்ள வந்து செக்ஷன்ஸ் இருக்கு. அதுக்கு அஷ்டகம் பா, மூணு அஷ்டகம் இருக்கு. முதல் அஷ்டகம், ரெண்டாவது அஷ்டகம், மூணு அஷ்டகம். இந்த சமயத்தையும் பிராமணனும் சேர்ந்துதான் முழு வேதம். பாடசாலையில் இதை வந்து முதல்ல அத்தியாயம் பண்ணுவான். இந்த பிராமணத்தை ஒட்டி விசேஷமா இன்னும் ரெண்டு பகுதி இருக்கு. ஒன்று வந்து காட்டகம். அந்த காட்டகத்துக்குள்ள மூணு சாப்டர்ஸ்ன்னு சொல்லலாம், மூணு பிரஷ்னங்கள் அப்படிம்போம். அந்த மூணும் சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு நூற்றி முப்பது நூற்றி முப்பத்தி அஞ்சு பஞ்சாதி அப்படின்னா பேராகிராஃப்ஸ் இருக்கு. காட்டகம் ரொம்ப விசேஷமான ஒரு பகுதி. காட்டகத்துக்கு அடுத்தது ஆரண்யகம். ஆரண்யத்துக்குள்ள பத்து பிரஷ்னங்கள் இருக்கு. அந்த பத்து பிரஷ்னங்கள் வந்து அகைன் சாப்டர்ஸ்ன்னு புரிஞ்சுக்கலாம், நம்ம இதுக்காக சொல்றேன் நான். பத்து பிரஷ்னங்கள் இருக்கு. இந்த முதல் பிரஷ்னம் வந்து அருண பிரஷ்னம்னு பேர். அந்த அருண பிரஷ்னத்துக்கு இன்னொரு பேர், முதல்ல பகுதிக்கு என்ன பேருன்னா சூரிய நமஸ்காரம்னு பேர். அந்த சூரிய நமஸ்கார பாராயணம் தான் இப்போ நடந்துட்டு இருக்கு. இங்க ஆரோக்கியம் பாஸ்கராதிச்சேத் அப்படின்னு ஒரு வாக்கியமே இருக்கு. இந்த சூரிய நமஸ்காரம் பண்றதுனால ஆரோக்கியம் கிடைக்கும், குறிப்பாக மற்ற அபிலாஷைகளும் பூர்த்தி ஆகும். இன்னும் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், ஒவ்வொரு தேவதா மூர்த்திக்கு ஒவ்வொன்று பிரீத்தின்னு. சூரியனுக்கு என்ன பிரீத்தினா நமஸ்காரம் தான். நமஸ்காரோ பிரீத்தி பானுகு, நமஸ்காரோ பிரியகா பானு. அதனால இந்த பேரே இதுக்கு சூரிய நமஸ்காரம்னு வந்துருதுன்னு நினைக்கிறேன்.
இது ஒரு விசேஷமான பகுதி. அதுவும் சூரியனுக்கே உகந்தான ஒரு வாரம், சூரியனோட பேரை தாங்கி இருக்கக்கூடிய ஒரு கிழமை என்ன கிழமை? ஞாயிற்றுக்கிழமை, பானுவாரம். அந்த பானுவாரத்துல பண்றது இன்னும் விசேஷம். சரி, இது வந்து முதல் பிரச்சனை பார்ப்போம் ஆரண்யக்கத்துல. அடுத்தது வந்து ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு இந்த பிரச்சனைகள் வந்து நம்ம பல கர்மாக்களுக்கு தேவையான மந்திர பாகங்கள் இருக்குதுதான் இந்த ரெண்டுல இருந்து ஆறு பிரச்சனைகள். அப்புறம் மொத்தம் பத்துன்னு சொன்னேன். ஆறு போச்சுன்னா பாக்கி எவ்வளோ? நான்கு. ஏழு எட்டு ஒன்பது பத்து. ஏழு எட்டு ஒன்பது பத்தும் உபனிஷத்து. ஏழாவது பிரச்சனை வந்து சிக்ஷாவல்லி, எட்டாவது வந்து ஆனந்தவல்லி, ஒன்பதாவது வந்து பிருகுவல்லி, பத்தாவது மகா நாராயண உபனிஷத் அப்படின்னு அம்பசிய பாலேன்னு ஆரம்பிக்கும். இது வந்து பத்தாவது பிரச்சனை. இதுதான் வேதத்தை பற்றியான ஒரு சுருக்கமான அறிமுகம்.